நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
செஞ்சி அருகே தங்கையை காணவில்லை என புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காத செஞ்சி காவல்துறையை கண்டித்து சாலை மறியல். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அடுத்த மோட்டூர் பகுதியை சேர்ந்தவர் ஏழுமலை. இவரது மகள் தமிழ்மொழி என்பவர் செஞ்சியில் உள்ள மருந்தகத்தில் பணிபுரிந்து வந்த நிலையில் கடந்த ஐந்து தினங்களுக்கு முன்பு பணியை முடித்துவிட்டு தமிழ்மொழி வீடு திரும்பவில்லை என அவரது பெற்றோர்கள் செஞ்சி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரை பெற்றுக்கொண்ட செஞ்சி காவல்துறையினர் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருவதால் தமிழ்மொழியின் பெற்றோர்கள் மற்றும் அக்கிராம மக்கள் கிருஷ்ணகிரி புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இச்சம்பவத்தால் வேலந்தாங்கல் கிராமத்தில் கிருஷ்ணகிரி புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு கிலோமீட்டர் தூரம் வாகனங்கள் சாலையில் அணிவகுத்து நின்றன. மேலும் தமிழ்மொழியின் அண்ணன் சுதாகர் என்பவர் சம்பவ இடத்தில் தீக்குளிக்க முயற்சித்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. இது குறித்து தகவல் அறிந்து கொண்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் கார்த்திக பிரியா நேரில் சென்று உறவினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அங்கிருந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ராஜாமணி.